அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே இல்லற நெறி குறித்து கூறுகின்ற அருங்கலச்செப்பு நூலிலே இருந்து நல்லொழுக்கம் என்ற பகுதியினை நாம் பயின்று வருகிறோம். நல்லொழுக்கத்திலே அணுவிரதங்கள் ஐந்து கூறப்பட்டன, குணவிரதங்கள் மூன்றாக உள்ளன என்று கூறப்பட்டதிலே நாம் திக்குரதம் என்கின்ற திசை விரதத்தையும் அனர்த்த தண்ட விரதம் என்ற விரதம் குறித்தும் அதனுடைய முக்கிய கருத்துக்களை நாம் பார்ப்போம். இதற்கு அடுத்ததாக குணவிரதத்திலே மூன்றாவது விரதமாக போப போக உபபோக விரதம், போக உபபோக பரிணாம விரதம், பரிமாண விரதம் என்பதை நாம் பார்க்கிறோம். இதில் போகம் என்றால் என்ன, உபபோகம் என்றால் என்ன என்ற விளக்கங்கள் எல்லாம் இதிலே குறிப்பிடப்பட்டது. தொண்ணூற்றி எட்டாவது குறட்பாவிலே அருங்கலச்செப்பிலே போக உபபோக பரிமாணம் என்றுரைப்பர் வாயிற் புலன்கள் வரைந்து. போகம் உபபோகம் இவற்றை பரிமாணம், பரிமாணம் அளவு செய்து இவ்வளவுதான் அனுபவிக்க வேண்டும் என்பதை அளவு செய்து கொள்வது என்று உரைப்பார்கள் என்று கூறுவது வாயிற் புலன்கள் வரைந்து. அந்த போகம் உபபோகம் என்று சொல்கின்ற சுகங்கள் எல்லாம் எவற்றுக்கான சுகங்கள் என்று சொன்னால் ஐம்பொறிகளுக்கான சுகங்கள். உடலிலே இருக்கக்கூடிய ஐந்து விதமான பொறிகள், அந்த பொறிகளுக்கு சுகம் தருபவற்றை தான் நாம் போகம் உபபோகம் என்று கூறுவோம். அதனால் அந்த புலன்கள் தான் அந்த போகம் உபபோகம் இரண்டுக்கும் வாயில், அதுதான் அதனுடைய வாயிலாக செயல்படுகிறது என்று இதிலே ஐம்பொறிகளால் உண்டாகும் ஐம்புலன் ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டு வாழ்தல் போக உபபோக பரிமாண விரதம் எனப்படும். ஐம்பொறிகள், பொறி என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள், திரவியம், திரவிய இந்திரியம் என்று சொல்வார்கள். கண் இருக்கு, அது போல மெய் வாய் கண் மூக்கு செவி, உடம்பு அது ஒரு உருவம் உள்ளது, வாய் அதே போல கண் மூக்கு செவி இவையெல்லாம் இந்திரியங்கள், திரவிய இந்திரியம் என்று சொல்வார்கள். அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த உறுப்புகளாக உடலிலே அமைந்திருக்கும். புலன்கள் என்று சொன்னால் அவற்றுக்கு புலப்படுபவை. இப்போ மெய் என்று சொன்னால் உடல், உடலுக்கு என்ன புலப்படும்னா ஊறு, தொடு உணர்வு, தொடு உணர்வு புலப்படும். அதுபோல வாய்க்கு சுவை, கண்ணுக்கு பார்வை அல்லது காட்சி, மூக்குக்கு வாசனை மனம், செவி அதுக்கு ஒலி ஓசை, இவையெல்லாம் புலப்படுகின்றன. ஆனால் ஐந்து பொறிகள், அந்த ஐந்து பொறிகளால் வரக்கூடிய புலன்கள் அல்லது அவற்றால் வரக்கூடிய சுவைகள் என்னென்னா, அவற்றால் வரக்கூடிய பயன்கள் என்னென்னா ஊறு, சுவை, காட்சி, மனம், ஒலி. அதனால அந்த பொறிகளுக்கு புலனாகக்கூடிய அந்த சுகங்களைத்தான் போகம், உபபோகம் என்று குறிப்பிடுகிறார். அது கொஞ்சம் வித்தியாசம். அதனால் அவற்றை கட்டுப்படுத்தி கொண்டு, பரிமாணம் என்று சொன்னால் அளவுபடுத்தி கொள்ளுதல், அந்த அளவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இல்லறத்தில் இருப்பவர்கள் இவற்றை முழுவதுமாக நீக்குவது முடியாது. அதனால் அவற்றை அளவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இல்லற நோன்பிலே கூறப்படுவது, குணவிரதத்திலே கூறப்படுவது. இதனை ரத்னகண்ட சிராவச்சாரம் எவ்வாறு கூறுகிறது? அச்சார்த்தானாம் பரிசங்கியானம் போகோபபோக பரிமாணம் அர்த்தவதாமப்ய வதௌ ராகாதீனாம் கணுகிருத்தியே. செயல்கள், அந்த செயல்கள் உடலுக்கான செயல்கள். அது எதனால் ஏற்படுகிறதுன்னா உடலுக்கான செயல்கள்னாலே புலனுக்கான செயல்கள். ராகாதீனாம், ராகம், ராகம் என்றால் விருப்பம். விருப்பம் எப்படி இருக்கிறது? தனக்கு பிடித்ததின் மீது விருப்பம் இருக்கிறது. ஆனால் தனக்கு பிடித்தமான மனைவி மக்கள் மீது கொள்ளும் அன்பு ராகம் எனப்படும், விருப்பம் என்று கூறப்படும். அவ்வாறு தனக்கு விருப்பமானவற்றின் மீதான பரிமாணங்களை குறைப்பதற்கு ஏற்றவாறு பரிகிரக பரிமாண விரதத்தை ஏற்க வேண்டும். அவற்றுக்கு மீதான பரிணாமங்களை குறைப்ப, பரிணாமம் என்று சொன்னால் எண்ணம் அல்லது மாறுதல்கள், அவற்றுக்கு ஏற்றவாறு பரிணாமம் கொள்கிறது மனது, மனதும் உடலும். பரிணாமம் என்று சொல்வது அதனுடைய ஓட்டத்தை குறிக்கக்கூடியது, எண்ண ஓட்டத்தையோ அல்லது செயல் ஓட்டத்தையோ குறிக்கக்கூடியது பரிணாமம். பரிமாணம் என்றால் அளவுபடுத்தி அந்த ஓட்டத்தினை, எண்ண ஓட்டத்தையோ அல்லது புலன்களுடைய அந்த சுகத்தையோ பரிமாணம் செய்து கொள்ள வேண்டும், அளவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டு வார்த்தைக்கும் சமஸ்கிருதத்தில் கொஞ்சம் பரிணாமம் என்றால் என்ன, பரிமாணம் என்றால் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அந்த வார்த்தைகளையே உபயோகப்படுத்தும்.
அதனால் அதுக்கு வந்து பரிகிரக, பரிகிரகம் என்று சொன்னால் பற்று, அதுக்கு பரிமாணம் அளவுபடுத்தி இந்த விரதத்தை ஏற்க வேண்டும். புலன்களுக்கு தொடர்புடையவற்றை வரையறுத்து தியாகம் செய்வது போக உபபோக பரிமாணம். தியாகம் செய்வதுனா விட்டு விடுவது, அதற்கு தொடர்புடையவற்றை அளவுபடுத்தி கொண்டு மீதியெல்லாம் விட்டு விடுவது, அதுதான் பரிமாணம் என்று சொல்லக்கூடிய விரதம் என்று இதிலே கூறப்படும். இதற்கு அடுத்தது அந்த போகம் என்றால் என்ன, உபபோகம் என்றால் என்ன, ரெண்டா ஏன் அதை பிரித்து சொல்றாங்க அப்படின்றதுக்கான விளக்கம். துய்த்து கழிப்பன போகம் உபபோகம் துய்ப்பாம் பெயர்த்தும் எனல். துய்த்து கழிப்பன போகம், ஒரு முறை அதை பயன்படுத்திவிட்டு அதனை தூக்கி எறிந்து விடுவது, அதோடு அதை அதை அந்த அந்த பொருளை கழித்து விடுவது. ஒரு முறை சுவைத்துவிட்டு அதை நீக்கி விடுவது, நீக்கப்படுபவை போகம். உபபோகம் என்றால் என்ன? துய்ப்பாம் பெயர்த்துமெனல், மீண்டும் மீண்டும் நுகரத்தக்கவை உபபோக பொருள். ஒரு தடவை உபயோகப்படுத்துவதும் இல்லாமல் திரும்ப திரும்ப அதை அதே பொருளை உபயோகப்படுத்தும், அது உபபோகம். இப்போ உதாரணத்துக்கு நூல்களிலே கூறப்படுவதுன்னா, போகம் என்று சொன்னால் உணவு, வெற்றிலைப்பாக்கு, மலர், மாலை இவற்றையெல்லாம் போகம் என்று சொல்லலாம். உணவு ஒரு முறை உண்டு விட்டால் அதோடு அது முடிஞ்சு போச்சு. அதற்கு அடுத்த வேளையில் வரக்கூடியது வேறு உணவு தான். அதனால் அந்த உணவு மறுபடியும் அந்த உணவை நம்ம உபயோகப்படுத்த முடியாது. அதுபோல் வெற்றிலை பாக்கும் அது போல தான். மலர் சூடிக்கொள்வதும் அது போன்றது தான். எல்லாம் மலர் அது வாடிச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க. மாலை போட்டுக்கொள்வதும், ஒரு விழாவில் மாலை போட்டாங்க அதுவும் வாடிவிட்டால் அதை தூக்கி போட்டுருவாங்க. அந்த பூவை மறுபடியும் உபயோகப்படுத்த முடியாது. அதனால் ஒரு முறை உபயோகப்படுத்தி அதோடு அதை கழித்து விடுவது, அதை நீக்கி விடுவது என்பது போகம். உபபோகம் என்றால் கட்டில், மெத்தை, நம்ம உபயோகப்படுத்துகிற வாகனங்கள், உடை, இவற்றையெல்லாம் நம்ம மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்துகிறோம். கட்டில்னா அந்த கட்டிலே தான் மறுபடியும் வந்து படுக்கிறோம். ஒரு நாள் போகிறோம், அடுத்த நாள் அந்த அதே மெத்தையை தான் யூஸ் பண்ணுறோம். அதே போல் வண்டி வாகனங்கள்லாம் நம்ம வச்சுருக்கிறோம், மோட்டார் பைக்கோ கார் இல்லை சைக்கிள் போன்றவை. பழைய காலத்தில் இருந்த அந்த வண்டின்றதால் இங்கே வண்டின்னு கொடுத்துருக்கோம். அதனால் அவற்றையெல்லாம் வாகனங்களை எல்லாம் நாம் மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்துகிறோம். இன்றைக்கி மறுபடியும் நாளைக்கு, அதுக்கு அடுத்த நாள் தொடர்ச்சியாக உடையும் அதே போல் தான் துவைத்து மறுபடியும் அதை அயன் பண்ணியோ எப்படியோ ஒரு விதத்திலே அதை சுத்தப்படுத்தி மறுபடியும் உபயோகப்படுத்தும். அது போன்று இருப்பவை உபபோகம். அதைத்தான் துய்த்து கழிப்பன போகம், உபபோகம் துய்ப்பாம் பெயர்த்தும் எனல். பெயர்த்தும் என்றால் மீண்டும் மறுபடியும் மறுபடியும்.
என்று இதிலே போக உபபோகத்திற்கு பொருள் கூறப்படுகிறது. அதைத்தான் இங்கும் ரத்னகடகம் கூறுகிறது. புக்த்வா பரிஹராத்வோ பரிஹாத்யோ போகோ புக்த்வா புனைச்ச போக்தவ்ய உபபோகோ அசனவசன பிரபிருதி பஞ்சேந்திரியா விஷயே. பஞ்சேந்திரிய விஷயம், நம்ம ஐந்து புலன்களுக்கான இன்பத்திற்காக புக்துவா பரிகாத்தியோ போகோ. புக்துவா என்றால் அனுபவித்தல். அந்த அனுபவித்து விட்டு அதை பரிகராத்மம், அதாவது அதை விட்டு விடுவது, நீக்கி விடுவது போகம். புக்துவா புனைஷ, புன என்றால் மீண்டும், மீண்டும் ஒரு முறை உபயோகப்படுத்திவிட்டு மீண்டும் போகத்துக்காக அதை உபயோகப்படுத்துவது உபபோகம். எதுக்கு இதையெல்லாம்? ஐம்புலன்களுக்காகத்தான். ஐம்புலன்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆகாரம், சங்கீதம், மலர் மாலை, இது உரை நூலில் கொடுப்பது கொடுத்துருக்காங்க. சாரனுடைய உரை நூலில் கொடுத்துருக்காங்க. அங்கே சில உதாரணங்கள் சொன்னாங்க, இங்கே சொல்லுது உணவுன்னு அங்கே போட்டிருந்தது, இங்கே ஆகாரம். ஆகாரம், சங்கீதம், மலர் மாலை, தாம்பூலம் முதலியவற்றை ஒரு முறை உபயோகப்படுத்தும் பொருட்களுக்கு போகப் பொருள் என்று பெயர். மறுபடியும் மறுபடியும் உபயோகப்படுத்தப்படும் பொருள்களாகிய மனைவி, உடை, வீடு முதலியவற்றுக்கு உபபோகப் பொருள்கள் என்று பெயர். மனைவி என்ற கூட உபபோகம் என்று அந்த காலத்திலே வரையறை செய்திருக்கிறார்கள். இப்போ மனைவி கணவன் என்று ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கலாம் அந்த இடத்துல. அவர்கள் மணம் செய்து கொண்டவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருக்கிறது. அதனால மீண்டும் மீண்டும் அவர்கள்தான் அந்த துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்களையும் இதிலே சேர்த்து உபபோக பொருள்கள் என்று இங்கே உரை நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்து நூறாவது குரட்பாவிலே மயக்கம் கொலை அஞ்சி கள்ளும் மதுவும் துய்க்கில் துறக்கப்படும். அதாவது கள் மது, கள் என்று சொன்னால் போதை தரக்கூடிய வஸ்துக்கள் எல்லாத்தையுமே அதில் சேர்த்து, மது என்பது தேனை குறிக்கக்கூடியது. மது என்று சொன்னால் தேன், அதுதான் நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம். அதனால போதை தரக்கூடிய வஸ்துக்களையும் தேனையும் நீக்கிவிட வேண்டும். ஏன் என்று சொன்னால் மயக்கமும் கொலையும் அதிலே இருக்கிறது. மயக்கம் என்று சொன்னால் மதிமயக்கம், அறிவினை மயக்குவது. கொலை என்று சொன்னால் தேனை பெறும்பொழுது அங்கே அந்த தேனீக்களை எல்லாம் கொலை செய்து அவற்றையெல்லாம் எரித்து தீயில் இட்ட பிறகுதான் அந்த தேனை எடுக்கிறாங்க.
சில தப்பித்தாலும் நிறைய தேனீக்கள் அதிலே கொலை செய்யப்படுகின்றன, ஹிம்சிக்கப்படுகின்றன, அவை இறக்கின்றன. அதனால இந்த மயக்கமும் கொலையும் அவற்றுக்காக அஞ்சி அவை அவ அது மாதிரி வந்துடும், மயக்கம் வந்துடும், நம்ம கொலை குற்றத்தில் ஈடுபட்டு விடுவோம் என்று பயந்து தான் இந்த கள்ளும் மதுவும் முழுமையாக தயக்கம் இல்லாமல் தூக்கில் துறக்கப்படும். இதில் தயக்கமே இருக்கக்கூடாது. தேன் என்ன செய்கிறது? தேன் வந்து நம்ம மருந்து சாப்பிட்றதுக்கு தேனில் குழச்சி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்போ அதை நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்க, மருந்தாக நினைச்சு சாப்பிடுவோம். இவ்வாறெல்லாம் இருப்பது தயக்கம். அந்த தயக்கமே இருக்கக்கூடாது என்று இதிலே கூறுகிறார். அதனால் மயக்கம், கொலை அஞ்சி கள்ளும் மதுவும் தூக்கில் துறக்கப்படும். எந்த விதமான தயக்கம் இல்லாமல் அவற்றை விலக்கிவிட வேண்டும். அது இவையெல்லாம் போகப் பொருள்கள். அதனால் அவற்றை இதில் கொண்டு வந்து அதிகாரத்தில் எங்கே கொடுக்கிறார். அதே தான் நமக்கு ரத்னாகர சிராவச்சாரத்திலும் சொல்கிறது. ரசஹதி பரிஹரணார்த்தம் சௌத்ரம் பிசிதம் பிரமாத பரிகிருதே மத்யம் ச வர்ஜனீயம் ஜினசரணௌ சரணமுபயாதை. ஜினசரணம் அதாவது ஜினரை வழிபடுகின்றவர்கள், அவர்கள் ஜினனை சரணாக வைத்திருக்கின்றவர்கள், அவ அந்த உயிர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், திரச திரச என்றால் இயங்கு உயிர்கள் என்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸ்தாவர ஸ்தாவர என்றால் நிலை உயிர்கள், செடி கொடி போன்றவை. திரச என்றால் இயங்கு உயிர்கள். அந்த ஸ்தாவர என்பதில் ஒரு புலன் உயிர்களும் சேர்த்திக்க. திரச என்றால் இரண்டு புலன்களில் இருந்து ஐந்து புலன்கள் வரைத்து இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் நகரும். புழு பூச்சி போன்ற இரண்டு புலன் இருக்கிறவையும், மனிதன் விலங்கு போன்ற ஐந்து புலன் இருப்பவையும், இவற்றுக்கு நடுவில் வரக்கூடிய பறவைகள் விலங்குகள் இவை எல்லாமே வந்து பாம்பு போன்றவை, இவையெல்லாம் திரச உயிர்கள். அவையெல்லாம் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு செல்லக்கூடிய தன்மையை படைத்திருப்பதால் அது திரச உயிர் என்று சொல்றோம். அந்த ஏன்னா ஒரு புலன் உயிருக்கு அணுவிரதத்தில் வந்து நம்ம விலக்கு கொடுக்கல. அந்த ஒரு புலன் உயிர்கள் வந்து விவசாயம் செய்யும்போது தொழில் செய்யும்போது ஹிம்சிக்கப்படுகின்றன. அது இல்லறத்தில் இருப்பவர்கள் தவிர்க்க முடியாமல் இருக்குதுன்றதால இங்கே இந்த ரெண்டு புலன் உயிர்கள் வந்து சொல்றாங்க. ஜினபக்தர்கள் திரச உயிர்களுக்கு இம்சை செய்யாமல் இருப்பதற்காக அதற்காக என்ன செய்யணும்? ஊன் தேன் ஆகியவற்றையும் அறிவை மயக்கும் கள் மது முதலிய மயக்கம் தரும் பொருள்களையும் விட வேண்டும். அதற்காகத்தான், எதற்காக அந்த இதை விட வேண்டும்ன்றதுக்கு இங்கே அந்த குறிப்பை அந்த காரணத்தோடு இங்கே சொல்கிறார் ஆச்சாரியர்.
இம்சைக்காக, இம்சை இருக்கக்கூடாதுன்னா ஊன், அதாவது இறைச்சி சாப்பிடுவது, மிருகங்களுடைய இறைச்சி, அது அதுக்கு இம்சை கொடுக்கும். தேன், தேனீக்கு இம்சை கொடுக்கும். அதே போல் அறிவை மயக்கக்கூடிய கள், மது இவற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும். இங்கு மது என்று உரைநூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக அந்த குரட்பாவிலே மது என்று வருவது தேனை குறிக்கிறது. இங்கே வந்து கல்லும் பிற மயக்கம் தரும் பானங்கள் என்று எடுத்து. இவற்றில் அதிக குற்றங்கள் இருக்கின்றன, தோஷங்கள் இருக்கின்றன. அதாவது தீய உணர்வுகளை தூண்டக்கூடியது தோஷம். அது போன்ற இருப்பதால் இவற்றை ஆயுள் முழுவதும் தியாகம் செய்ய வேண்டும். அதை யமவிரதம் என்று கூறுவார்கள். அதுக்கு விளக்கம் பின்னாடி வரும். நம்ம ஏன் யமவிரதம்னு சொல்றாங்க பார்க்கலாம், பின்னாடி வரும். அதனால அந்த ரசாதி அந்த அதனுடைய இம்சையை கொண்டு நாம் இந்த ஊன், தேள், கள் போன்றவற்றையெல்லாம் விலக்கி வைக்க வேண்டும் என்று அதே கருத்தை தான் இங்கேயும் நம்ம ஆச்சாரிய ஸ்ரீ சொல்வார். அதே போல இன்னும் சிலவற்றையும் நாம் விலக்கி வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். வேப்பமலர் இஞ்சி வெண்ணெய் அதம்பழம் நீப்பர் இவை போல்வன. ஒரு சில தாவர விஷயங்களையும் விலக்கி வைக்க வேண்டும். வேப்பம்பூ, பச்சை இஞ்சி, வெண்ணெய், உதும்பர பழங்கள் போன்றவை உயிர்கள் உற்பத்தி ஆகும் பொருள்கள். ஆதலால் இவற்றை நீக்க வேண்டும். வேப்பம்பூவில் சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். பச்சை இஞ்சி அதில் நிகோத ஜீவன்கள் அதிகமாக இருக்கும். அது காய வச்சு சுக்காயிடுச்சுன்னா அதை உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த இஞ்சியை, பச்சை இஞ்சியை உபயோகப்படுத்தக்கூடாது. அதே போல் வெண்ணையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அதிலே ஜீவன்கள் உற்பத்தி ஆகும் வெண்ணெயில். அதனால் அதையும் அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபயோகப்படுத்தலாமே தவிர அதன் பிறகு அதை உபயோகப்படுத்த. உதும்பர பழங்கள் என்றால் அங்கு நிறைய உயிர்கள் அந்த அந்த பழத்திலேயே உயிர் வாழக்கூடியவை அல்லது அதில் உற்பத்தி ஆகக்கூடியவையாக இருக்கும். அதனால் அந்த உதும்பர பழங்களையும் விலக்கி வைக்க வேண்டும். உதும்பர பழங்கள் என்பதை அத்தி, அத்திப்பழம், ஆள், அரளி, கல்லந்தி, எட்டி என்று ஐந்தாக உதும்பர பழங்கள் கூறப்பட்டுள்ளன. இதில் அதம்பழம் என்றதை வந்து அத்திப்பழம் என்றும் உரைநூல்களிலே குறிப்பிடப்படுகிறது. அத்திப்பழத்தை மட்டும்தான் அந்த மாதிரி அதம்பழம் என்றும், இன்னும் சில உரைநூல்களிலே அழுகி போன பழம் என்றும் கூறப்படுகிறது. அதனால் அத்திப்பழம் உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா அத்தி தெரியும் எல்லாருக்கும், அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் இருக்குது. அதே போல் அழுகி போன பழங்களிலும் அந்த மாதிரி ஜீவன்கள் உற்பத்தி ஆகின்றன. அப்படியும் சில உரைநூல்களிலே பொருள் தரப்பட்டிருக்கிறது.
பொதுவாக அதம்பழம் என்று சொன்னாலே அந்த உதும்பர பழங்கள் என்று பூச்சிகள் உற்பத்தியாகக்கூடிய பழங்களை நாம் கொள்ளலாம் என்று முறை நூல்கள் தெரிவிக்கும். அதனால இவை எல்லாவற்றையுமே நம்ம தெரிந்து வைத்துக் கொள்கிறோம். அத்தின்னு சொல்லும்போது இதிலே அந்த உதும்பர பழங்களே அத்தி வந்துடுது. அதே போல ஆலம்பழத்துலையும் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் இருக்கும், பார்க்கலாம். இது போன்ற இந்த பூச்சிகள் உற்பத்தியாகக்கூடிய அந்த பழங்களை விலக்கி வைக்க வேண்டும். நீப்பர் இவை போல்வன, அவற்றையெல்லாம் நீக்கி வைத்து வைக்க வேண்டும். யாருன்னா இந்த போக உபபோக பரிமாண விரதத்தை கடைபிடிப்பவர்கள். அதைத்தான் இங்க மறுபடியும் ரத்னகண்டத்தில் சொல்கிறார் ஆச்சாரியர். அல்ப பல பகுவிகாதான் மூலகம் ஆர்த்ராணி ஸ்ரங்கவேராணி நவநீத பிம்ப குசுமம் கைதகம் இத்யேவம் அவஹேயம். ஹேயம் என்றால் விட்டுவிட வேண்டும், நீக்கி வைக்க வேண்டும் என்று பொருள். எவற்றையெல்லாம் இங்கு சொல்கிறார்கள் என்றால் கிழங்கு வகைகள், பச்சை இஞ்சி, காலம் கழிந்த வெண்ணெய், அதான் நாள அதாவது நேரம் கடந்து விட்ட வெண்ணெய், வேப்பம்பூ, தாழங்குருத்து, இன்னும் இவை போன்றவற்றை போக உபபோக பரிமாண விரதம் கை கொள்பவர்கள் அறவே நீக்குவர், அவற்றை நீக்கி வைப்பார்கள் என்று அங்கே அருங்கலச்செப்பு நூலிலே சொல்ல அந்த பொருள்களை இதிலேயும் வருகிறது. இப்போ சொல்லும் பொழுது யமவிரதம் நியமவிரதம் என்று இரண்டு வகையாக இந்த விரதத்தை ஏற்பவர்கள் இருக்கிறார். அதை பற்றியான விளக்கத்தை இந்த குரட்பா சொல்கிறது நூத்தி ரெண்டுல. யமங்கள் கால வரையறை இல்லை, நியமங்கள் அல்லாபதம். இந்த போக உபபோக பொருள்களை வாழ்நாள் முழுவதும் வரையறை செய்து கொள்வது யமவிரதம். போக உபபோக பொருள்கள் இவ்வளவுதான், நான் இதைத்தான் போகமாக வைத்திருப்பேன், பாயில் தான் படுப்பேன், பெட்டில் படுக்க மாட்டேன், கட்டிலில் உறங்க மாட்டேன் என்று அந்த போகத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். உபபோகத்துக்கு உபபோகத்துக்கு அதனை எடுத்துக்கொள்ளலாம். போகம் என்பது உணவு. உணவு வந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் தான் உண்ணுவேன் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து ஆயுள் முழுசும் இந்த விரதத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால் அது யம விரதம் என்று கூறப்படும். யம என்றால் ஆயுள், யமனுக்கும் ஆயுளுக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லையா, அதனால் அதை யம விரதம் என்று கூறுகிறார்கள். யம விரதம் என்று சொன்னால் ஆயுள் பரியந்தியம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயுள் முழுவதற்குமாக எடுத்துக்கொள்ளும். ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் வரையறை செய்து கொண்டால் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்ட காலத்துக்கு வரையறை செய்து கொள்ளலாம். வாகனம், வாகனத்தில் நான் வந்து சில பேர் எடுக்கலாம், இந்த டூ வீலர் நான் வச்சுருக்கிறேன், அதை வந்து ஆஃபீஸ் நாளில் மட்டும் உபயோகப்படுத்துவேன் அல்லது விடுமுறை நாளில் மட்டும் உபயோகப்படுத்துவேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நியமம் வைத்து கொண்டால் மற்ற நேரத்தில் அதை உபயோகப்படுத்துவாங்க. அந்த நியமம் எடுத்துக்கொண்ட நாளில் அதை உபயோகப்படுத்த மாட்டாங்க. அதே போல் பல விஷயங்கள் இப்போ வந்து கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா? கிழங்கு சாப்பிட்றத நான் வெள்ளிக்கிழமையில் உருளைக்கிழங்கோ வேறு கிழங்கு வகைகளை சாப்பிட மாட்டேன், கீரை வகைகளை சாப்பிட மாட்டேன் என்று ஒரு கிழமையை வைத்து அது செய்து கொள்ளலாம். அது நியம விரதம். அதுபோல ஒரு நியமத்தை வைத்துக்கொண்டு அவற்றிலே மட்டும் அந்த போக உபபோக பொருள்களை தள்ளி வைப்பது அது நியம விரதம். அதனால் ஒரு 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 வரையறை செய்து கொள்வதை ஆயுள் முழுவதுக்குமாக வரையறை செய்து கொண்டால் அது யம விரதம். ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு குறிப்போடு அதனை வைத்துக் கொள்வது நியம விரதம். அதனுடைய விவரங்கள் கூட நமக்கு பின்னாடி வரக்கூடிய பாடல்களில் குறட்பாக்களில் விளக்கத்தில் வருகிறது. அவற்றை நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ அடுத்த பகுதியில் நம்ம மீதி இருக்கக்கூடிய போக உபபோக பரிமாண விரதத்தினுடைய அடுத்த அம்சங்களை நாம் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலில் ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். இப்போது ஒரு சில பதிவுகள் கால தாமதமாக வைக்கப்படுகிறது. அது ஒரு சில சொந்த காரணங்களால் தாமதம் ஏற்படுகிறது. முடிந்தவரை தாமதமின்றி இவற்றினை தொடர்ச்சியாக இருப்பதனால் உடனுக்குடன் கொடுப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என கூறிக்கொண்டு தொடர்ந்து ஆதரவளித்து வாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் என்ற அந்த பொத்தானை அழுத்தி அதில் வரக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் விஷயத்தை அழுத்தினாலே போதும், அது தானாக சப்ஸ்கிரைப் ஆகிடும். கொஞ்சம் தெரியாத விவரம் தெரியாத இருப்பவர்கள் அவங்க பசங்க கிட்ட பேரண்ட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க செய்து கொடுப்பாங்க. அதனால் அதை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் இதை லைக் செய்யுமாறும், அதாவது லைக்குன்னு ஒரு சின்ன பட்டன் இருக்கும், தம்ஸ்அப் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா போதும், அது நீங்கள் இந்த பதிவை விரும்புகிறீர்கள் என்று எனக்கு காண்பித்து கொடுக்கும். அவ்வாறு லைக் செய்யுமாறும் தங்களுடைய கருத்துக்களை முடிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்தால் அது இந்த பதிவுகளை முன்னேற்ற உதவும் எனவும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.